ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டோரியை பார்க்க போறோம். விட்டு கொடுக்காமல் போனால் எந்த பயனும் இல்லை. ஒரு வீட்டில் ரெண்டு நாய்க்குட்டிகள் வளர்ந்து வராங்க. ரெண்டு நாய்க்குட்டியுமே எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அதனால அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒரு ஆப்பத்தை அவங்களுக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. இருந்தாலுமே அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த ஆப்பத்தை எப்படி பங்கு போடுறதுன்னு தெரியாம சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ப அந்த ரெண்டு நாய்க்குட்டியுமே வீட்டுக்கு வெளியே போய் ஒரு குரங்கு குட்டியை பார்க்குறாங்க. குரங்கு கிட்ட கேட்குறாங்க, எங்க கிட்ட ஒரு ஆப்பம் இருக்கு, அதை சரிசமமா எங்களுக்கு பங்கு போட்டு தாங்க. அப்படி கேட்ட உடனே குரங்கு தராசை கொண்டு வராங்க. தராசுல ரெண்டு ஆப்பத்தையும் பிரிச்சு குரங்கு தனித்தனியா போடுது. ஆனா ஒரு தராசுல இருக்கிற ஆப்பம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதனால ஆப்பத்தை கொஞ்சம் கடிச்சு திரும்பவும் தராசுல வைக்குது. ஆனா இன்னொரு தராசுல இருக்கிற ஆப்பம் அதிகமா ஆயிடுச்சு. அதே மாதிரி அளந்து கொஞ்சம் கொஞ்சமா குரங்கு சாப்பிட்டுட்டே இருக்கு. இத பார்த்த நாய்க்குட்டிகள் எங்களுக்கு நீ ஒன்றும் அன அளக்க வேணாம், எங்க கிட்ட கொடுத்துடுன்னு கேக்குதுங்க. ஆனா குரங்கு குட்டி எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுது. நாய்க்குட்டிகளுக்கு உணவே இல்லாம போயிடுது. அப்பதான் நாய்க்குட்டிகள் நினைக்குது, நம்ம விட்டு கொடுத்துருந்தா நமக்கு கொஞ்சமாவது சாப்பாடு கிடைச்சிருக்கும். நம்ம விட்டு கொடு நம்ம விட்டு கொடுத்துருந்தா கொஞ்சமாவது நமக்கு ஆப்பம் கிடைச்சிருக்கும். இனியாவது நம்ம சண்டை போடாம விட்டு கொடுக்கணும். ஸோ குட்டீஸ், நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் நமக்கும் நல்லது நடக்கும். நெக்ஸ்ட் ஸ்டோரியில பார்ப்போம். பாய் பாய்.